பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் அலகு பயிற்சி 6இல் இரண்டாவது கணக்கு பார்க்குறோம். 1 plus sine theta minus cos theta by 1 plus sine theta plus cos theta whole square equal to 1 minus cos theta by 1 plus cos theta என்பதை நிரூபிக்கவும் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் எல்ஹெச்எஸ் இடது பக்க மதிப்பு எடுத்துக்கலாம். 1 plus sine theta minus cos theta by டினாமினேட்டரில் 1 plus sine theta plus cos டீட்டான்னு நிறுவனம். ஹோல் ஸ்கொயர் எடுத்துக்கிட்டு 1 மைனஸ் காஸ் டீட்டா பை 1 ப்ளஸ் காஸ் டீட்டான்னு நிறுவனம். இந்த மதிப்பில் முதல் இரண்டு மதிப்பையும் ஒரே மதிப்பாக நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது 1 ப்ளஸ் சைன் டீட்டாங்கிறத ஒரு உறுப்பாகவும் காஸ் டீட்டா ஒரு உறுப்பாகவும் கன்சிடர் பண்ணிக்கலாம். பை 1 ப்ளஸ் சைன் டீட்டா டினாமினேட்டர்லேயும் அது போல தான் ப்ளஸ் காஸ் டீட்டாங்கிறது தனியாக இருக்குது. இது மொத்தமாக சேர்த்து ஹோல் ஸ்கொயர் இருக்குது. நியூமரேட்டர் தனியாக டினாமினேட்டர் தனியாக நம்ம இங்கே ஸ்கொயர் பண்ணணும். அப்போ நியூமரேட்டரை சிம்பிள் ஸ்கொயர் பண்ணுறப்போ 1 plus sine theta minus cos theta ஒரு ஹோல் ஸ்கொயர் பை அதே போல் டினாமினேட்டரில் 1 plus sine theta plus cos theta ஒரு ஹோல் ஸ்கொயர்னு கொடுக்கலாம். வர்க்கப்படுத்தலாம். நியூமரேட்டரில் a minus b whole square formula. A minus b whole square எனும் பொழுது a square plus b square minus 2ab. டினாமினேட்டரில் a plus b whole square formula. அப்போ a square plus b square plus 2ab அந்த வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் ஏக்கு பதிலாக 1 ப்ளஸ் சைன் டீட்டான்னு இருக்குது. 1 plus sine theta whole square plus b square எனும் பொழுது cos square theta plus 2ab 2 into 1 plus sine theta into cos theta by டினாமினேட்டர்லையும் இதே போல தான் ஏ ஸ்கொயர் ஏக்கு பதிலாக 1 plus sine theta whole square இருக்குது ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிறப்ப cos square theta plus 2ab 2 into 1 plus sine theta into cos theta. இப்போ இங்கே வர்க்கப்படுத்தலாம். 1 ப்ளஸ் சைன் டீட்டாவை வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா 1 ப்ளஸ் ஏ ஸ்கொயர், இதுக்கு மறுபடியும் சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2ab அப்படிங்கிறப்ப 2 ஏவையும் பியையும் பெருக்கிறப்ப 1 பெருக்கல் சைன் டீட்டா சைன் டீட்டா, அதை ரெண்டால் பெருக்கிறப்ப 2 sine theta plus b square எனும் பொழுது சைன் ஸ்கொயர் டீட்டா. அது இல்லாமல் மற்ற உறுப்பு காஸ் ஸ்கொயர் டீட்டா. 1 ப்ளஸ் சைன் டீட்டாவை காஸ் டீட்டாவோட பெருக்கி அதை ஒரு ரெண்டால் பெருக்கிட்டோம் அப்படின்னா 2 காஸ் டீட்டா ப்ளஸ் 2 sine theta cos theta by denominator மதிப்பானது 1 square 1 plus 2ab 2 sine theta plus b square sine square theta plus cos square theta plus 1 பெருக்கல் cos theta cos theta 2 cos theta plus 2 sine theta cos theta. நியூமரேட்டரில் 1 ப்ளஸ் 2 சைன் டீட்டாவை அப்படியே எழுதிடுவோம். Sine square theta plus cos square theta எனும் பொழுது முற்றொருமை 1ன்னு கொடுத்துடலாம். Plus 2 cos theta plus 2 sine theta cos theta. இதே முறை தான் டினாமினேட்டர்லையும் பயன்படுத்துகிறோம். 1 plus 2 sine theta sine square theta plus cos square theta 1 plus 2 cos theta plus 2 sine theta cos theta.
1 ப்ளஸ் 1 கூட்டிக்கிறோம் அப்படின்னா 2 plus 2 sine theta plus 2 cos theta plus 2 sine theta cos டீட்டான்னு இருக்குது. பை டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் 1ங்கிறப்ப மதிப்பு 2, 2 plus 2 sine theta plus 2 cos theta plus 2 sine theta cos theta. இதில் அனைத்து மதிப்புகள்ல இருந்துமே ரெண்டாக பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா 1 plus sine theta plus cos theta plus 2 sine 2வை தான் பொதுவாக வெளியில் எடுத்துருக்குறோம். அப்போ sine theta plus sine theta into cos theta. By டினாமினேட்டரில் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப 1 plus sine theta plus cos theta plus 2வை வெளியில் எடுத்துருக்குறோம். அப்போ சைன் டீட்டா காஸ் டீட்டா தான் மீதி இருக்குது. நியூமரேட்டர் மதிப்பில் ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். 1 ப்ளஸ் சைன் டீட்டா என்பதை ஒரே உறுப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியதில் மைனஸ் காஸ் டீட்டா பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா 1 மைனஸ் வெளியில் எடுக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும், சைன் டீட்டா மட்டும் மீதி இருக்கும். பை டினாமினேட்டர்லையும் அதே போல் தான் 1 ப்ளஸ் சைன் டீட்டா என்பதை ஒரு உறுப்பாக எடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் காஸ் டீட்டா பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 ப்ளஸ் காஸ் டீட்டாவை வெளியில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப சைன் டீட்டா மட்டும் மீதி இருக்கும், 1 ப்ளஸ் சைன் டீட்டா. இரண்டு மதிப்புகள்லையும் 1 ப்ளஸ் சைன் டீட்டா என்பது பொதுவாக இருக்கிறனால முதல் மதிப்பில் மீதி 1 மைனஸ் காஸ் டீட்டா இருக்கும். பை டினாமினேட்டரில் 1 ப்ளஸ் சைன் டீட்டா அப்படிங்கிறத காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் 1 ப்ளஸ் காஸ் டீட்டான்னு வரும். 1 ப்ளஸ் சைன் டீட்டா 1 ப்ளஸ் sine theta cancel ஆக போகிறப்ப 1 மைனஸ் காஸ் டீட்டா நியூமரேட்டரில் இருக்குது, டினாமினேட்டர் மதிப்பானது 1 ப்ளஸ் காஸ் டீட்டான்னு இருக்குது. இதை நம்ம வலது பக்கம் நிறுவ வேண்டிய நிபந்தனை, அதாவது RHS. Therefore LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. Thank you.